ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மாலை வணக்கம் நவம்பர் பதிமூன்றாம் தேதியான இன்று இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலையில மாற்றம் வந்திருக்குங்க மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை காலையில் ஒரு கிராமுக்கு இரநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதினோராயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு கிராமிற்கு நூறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதினோராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு எண்ணூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு நூறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு எண்ணூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் n g வெள்ளியின் விலை பார்த்தீங்க அப்படின்னா காலையில ஒரு கிராமுக்கு ஒன்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனலை தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ பார் வாட்சிங்